ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தினமும் ரெண்டு வீட்டு குறிப்பு பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மருத்துவ குறிப்பு ஒன்று பார்க்கலாம் வாங்க. குழந்தைகளோட நெஞ்சு சளியை வெளியேற்றக்கூடிய ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி சூப் ரெடி பண்ணுறான். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு போட்டுக்கோங்க. அதில் பத்து சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கழுவுன நாட்டுக்கோழி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு விசில் விட்டு ஸ்டீம் போனதை எடுத்து வடிகட்டிடுங்க. நம்ம ஒன்றும் உப்பு சேர்க்கல. வடிகட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பெப்பர் தூள் குழந்தை காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஹைலைட்டே பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெய் ஒரு ஹாஃப் ஸ்பூன் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஆயில் விட்டுருக்கோம், இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கட்டியிருக்கிற கபம் சளி எல்லாமே வெளியேறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.